பணத்தை பங்கு பிரிப்பதில் பஞ்சாயத்து! நடுரோட்டில் வெட்டப்பட்ட பாஜக தலைவர், போலீஸ் கொடுத்த அதிர்ச்சி ரிப்போர்ட். உள்ளடி வேலையில் முக்கிய புள்ளி. திருவாரூர் பாஜகவில் சலசலப்பு. திருவாரூர் மாவட்டம் குடவாசல் அருகே அமைந்துள்ளது காவனூர் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் மது என்கிற மதுசூதனன். பாஜக கட்சியைச் சேர்ந்த இவர் திருவாரூர் மாவட்ட விவசாய பிரிவு தலைவராக பொறுப்பில் இருந்தார். இந்த நிலையில் கடந்த 8ஆம் தேதி மதுசூதனன் தனது வீட்டில் இருந்தபோது திடீரென இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம கும்பல் அவரை சரமாரியாக வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றது. அந்த நேரத்தில் இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அக்கம் பக்கத்தினர் இரத்த வெள்ளத்தில் சரிந்து உயிருக்கு போராடிய மதுசூதனனை மீட்டு திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அங்கு அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக தனியார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார். தற்போது உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருக்கும் மதுசூதனனுக்கு ICU வார்டில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் திருவாரூர் மாவட்ட பாஜகவில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மதுசூதனனின் குடும்பத்தினர் இச்சம்பவம் குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அப்போது போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் பாஜக உட்கட்சி மோதலில் மதுசூதனன் வெட்டப்பட்டது தெரிய வந்தது. நாடாளுமன்ற தேர்தலில் பணத்தை பங்கு பிரிப்பது தொடர்பாக தகராறு நடந்திருக்கலாம் என போலீசார் கூறியுள்ளனர். அதில் நாடாளுமன்ற தேர்தலில் பூத் கமிட்டி செலவுக்காக பாஜக தலைமை கொடுத்த பணத்தை பிரிப்பது தொடர்பாக மாவட்ட தலைவராக இருக்கும் பாஸ்கருக்கும் மதுசூதனனுக்கும் இடையே பிரச்சனை இருந்திருக்கிறது. அது மட்டுமின்றி பாஸ்கர் குறித்து சமூக வலைதளங்களில் மதுசூதனன் தொடர்ந்து அவதூறாக பதிவிட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பாஸ்கர் கட்சியில் முக்கிய பொறுப்பில் இருக்கும் செந்திலரசன் என்பவர் மூலம் மதுசூதனனை கூலிப்படையை வைத்து கொலை செய்ய திட்டமிட்டதும் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்நிலையில் இது தொடர்பாக பாஜக மாவட்ட தலைவர் பாஸ்கர், செந்திலரசன் உள்ளிட்ட 4 பேர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். மேலும் இந்த வழக்கில் ஏற்கனவே பாஜக பிரமுகர் ஜெகதீசன் மற்றும் அவரது கூட்டாளி சரவணன் ஆகியோர் கைது செய்யப்பட்ட நிலையில் இதில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் பாஜக தலைவர் பாஸ்கரை காவல்துறையினர் அதிரடியாக கைது செய்தனர். தொடர்ந்து அவரிடம் மேற்கொண்ட தீவிர விசாரணைக்கு பிறகு பாஸ்கர் மீது வழக்கு பதிவு செய்து நீடாமங்கலம் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். அப்போது இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதி சீதாலட்சுமி பாஸ்கரை 15 நாட்கள் நாகப்பட்டினம் சிறையில் அடைக்க உத்தரவிட்டார். தற்போது பாஜக கட்சிக்குள் ஏற்பட்ட உள்ளடி வேலையில் சொந்த கட்சி நிர்வாகி ஒருவர் மர்ம கும்பலால் வெட்டப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
அதே நேரம் கைது செய்யப்பட்ட பாஸ்கர் பல்கலைக்கழக தேர்வில் ஆள் மாறாட்டம் செய்து கைதாகி சிறை சென்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.